ஓம் சக்தி. தஞ்சாவூர் மாவட்டம் கருக்காடிப்பட்டி கொம்புகாரன் கொள்ளையை சார்ந்த விமல்ராஜ் சங்கீதா தம்பதிகள் திருமணமாகி நான்கு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து அமாவாசை என்று கும்ப படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து வேண்டுதல் கடன் செலுத்த வந்திருக்காங்க. அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்தி அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல அங்கத்துல கழுபிணி இல்லாம இந்த குழந்தை வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசத்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. நான்கு ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு நம்ம அம்மாவை யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட வந்து கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. அவங்க குடும்பத்துக்கு வாரிசும் கொடுத்து அவங்க உயிருள்ள வரைக்கும் மறக்காத நிலையான சந்தோஷத்தை அம்மா கொடுத்துருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.